அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூ பொது தமிழுக்காக பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து ஸ்டாண்டர்டு வைஸாக சிலபஸ்க்கு கவர் ஆகிறது என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பாட்டு வரோம். லாஸ்ட் வீடியோ பதிவில் டென்த்து ஓல்டு தமிழ் பகுதி நான்கு பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பகுதி ஐந்தில் திருக்குறள் என்னங்கிறத பார்த்துடலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் வல்லினம், மிகுமிடங்கள், மிகா இடங்கள் என்னங்கிறத பார்த்தோம், பழமொழிகள் பார்த்தோம். இதில் திருக்குறளில் சொற்பொருள் மற்றும் இலக்கண குறிப்பு. மூத்த அப்படின்னா முதிர்ந்த, கேண்மை என்பது நட்பை குறிக்கும். தேர்ந்து ஆராய்ந்து, அறனறிந்து அறத்தை கூட்டல் அறிந்து, திறனறிந்து திறனை கூட்டல் அறிந்து, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறனறிந்து திறனறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகைகள். தேர்ந்து கொளல் வினையெச்சம், கொளல் இது ஈற்று வியங்கோல் வினைமுற்று, அல்லீற்று வியங்கோல் வினைமுற்று. சொற்பொருள் நோய்னா துன்பம், உறாமை துன்பம் வராமல், பெற்றியார் பெருமை உடையார். உற்ற நோய் இலக்கண குறிப்பு பாருங்க, பெயரெச்சம். உறாமை செய்யுளிசை அளபடை, பெற்றியார் வினையாளனையும் பெயரை குறிக்கும். பேணி போற்றி, தமர்னா உறவினர், கொளல் என்பது இலக்கண குறிப்பு தொழிற்பெயராகும். வன்மை வலிமை, ஒழுகுதல் ஏற்று நடத்தல், தலை சிறப்பு. வன்மைங்கிறது பண்பு பெயரை குறிக்கும், ஒழுகுதல் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். சூழ்வார் அறிவுடையார், சூழ்ந்து கொளல் நட்பாக்கி கொள்ளுதல். சூழ்வார் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயராகும். தக்கார் தகுதியுடைய பெரியோர், செற்றார் பகைவர், இல் இல்லை, தக்கார் செற்றார் இதெல்லாம் வந்து வினையாளனையும் பெயரை குறிக்கும். இடிக்கும் கடிந்துரைக்கும் என பொருள்படும். தகைமை அப்படின்னா தன்மை. துணையார் ஆழ்வார் இது வந்து வினையாளனையும் பெயர்களாகும். இடிப்பார் கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். ஏமரா பாதுகாவல் இல்லாமல் என பொருள்படும். மதலை அப்படின்னா துணை, இல்லை அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்றாகும். பத்தடுத்த பத்து மடங்கு. பகை கொளல் பகையை கொளல் இரண்டாம் வேற்றுமை தொகை. பொருளல்லவர் தகுதியற்றவர், பொருள்னா செல்வம். எள்ளுவர் அப்படின்னா இகழ்வர் என பொருள்படும். பொய்யா விளக்கம் அணையா விளக்கு, இருள்னா பகையை குறிக்கும். பொய்யா விளக்கம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இருளறுக்கும் இருளை அறுக்கும் இரண்டாம் வேற்றுமை தொகை. ஈனும் தரும், தீதின்றி தீங்கின்றி, அறனீனும் திறனறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகைகள். வந்த பொருள் பெயரெச்சம். அரண் திறன் இது வந்து கடை போலிகளை குறிக்கும். புல்லார் அப்படின்னா பற்றார் என பொருள்படும். வாரா பொருளாக்கம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். விடல் அல்லீற்று வியங்கோல் வினைமுற்று. உருபொருள் அரசு உரிமையால் வரும் பொருள். உள்கு பொருள் வரியாக வரும் பொருள். தெருன்னா பகையை குறிக்கும்.
தன்னுண்ணார் வேந்தன் பொருள். இது வந்து இலக்கண குறிப்பு. ஆறாம் வேற்றுமை தொகைகள். குளவினா பொருள் குழந்தை, செவிலி வளர்ப்பு தாய், ஈன் குளவி வினைத்தொகை, செல்வச் செவிலி இது வந்து உருவகத்தை குறிக்கும். குன்று மலை, கைத்தொன்று கைப்பொருள், குன்றேரி இது ஏழாம் வேற்றுமை தொகை. செருக்குன்னா இருமாப்பு, எக்கு உறுதியான படைக்கலம், செய்க வியங்கோள் வினைமுற்று, செருணர் செருக்கு ஆறாம் வேற்றுமை தொகை. ஒன் பொருள் அப்படின்னா சிறந்த பொருள், என் பொருள் இயல்பாய் கிடைக்கும் பொருள், இரண்டும் அரணும் இன்பமும். ஒன் பொருள் என் பொருள் இது வந்து பண்பு தொகைகள். கால் இயற்றியார் பெயரச்சம், கால்ப இயற்றியார் பெயரச்சத்தை குறிக்கும். திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகப்பொது என்று திருக்குறளை போற்றியவர் திருவிக்கா. திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்திற்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் நூல் தோன்றியிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கி ஆ பெ விஸ்வநாதம். திருக்குறள் சார்ந்து இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அடுத்த ஒன்று தேவாரம். இதுல இலக்கண குறிப்பு பிரித்தெழுதுக. இடர்னா துன்பம், ஏமாப்பு பாதுகாப்பு, பிணினா நோய், நடலை துன்பம், சேவடி இறைவனின் செம்மையான திருவடிகள், நமன் காலன் இதெல்லாம் வந்து யமனை குறிக்கும். நற்சங்கு வெண்குலை பண்பு தொகைகள், மலர்ச்சேவடி உவமை தொகை, மீளா ஆள் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்தை குறிக்கும். பிணி அறியோம் பிணி கூட்டல் அறியோம், என்னாலும் ஏ கூட்டல் நாளும், நாம் என்றும் நாம் கூட்டல் என்றும் என பிரியும். அடுத்தது பொருளிலக்கணம். அகப்பொருள். பொருள் என்பது ஒழுக்குமுறை. பொருளிலக்கணம் பார்த்தீங்கன்னா அகம்புறம் என இருவகைப்படும். அகப்பொருள் அன்புடைய தலைவன் தலைவி பற்றிய ஒழுக்கத்தினை கூறுவது அகத்திணை எனப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அகத்திணைகள் ஏழு வகைப்படும். அவற்றுள் முதலைந்தும் அன்பின் ஐந்திணை என்று வழங்கப்படும். அகப்பொருளுக்குரிய பொருள்கள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பன. அப்போ அகத்திணைகள் வந்து ஏழு வகைப்படும். அந்த முதல்ல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அன்பின் ஐந்திணை என அழைக்கப்படுகிறது. அகத்திணைக்கு முதற்பொருள் இருக்கு, கருப்பொருள் இருக்கு, உரிப்பொருள் இருக்கு. அது சார்ந்த கேள்விகள் வரும். முதற்பொருள் அகவொழுக்கம் நிகழ்வதற்கு காரணமான நிலமும் பொழுதும் முதற்பொருள் எனப்படும். நிலம் ஐவகைப்படும். குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம், முல்லை காடும் காடு சார்ந்த இடம், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம், பாலை என்பது மணலும் மணல் சார்ந்த இடமாகும். பொழுதை வந்து சிறுபொழுது பெரும்பொழுதுன்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம். பொரு பெரும்பொழுது ஓராண்டின் ஆறு கூறுகள். கார்காலம் எப்போ வரும்? ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை.
முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி, இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டின் ஆறு கூறுகள் பெரும்பொழுதாக உள்ளன. சிறுபொழுது ஒரு நாளின் ஆறு கூறுகள். காலை ஆறு முதல் பத்து மணி வரை நண்பகல், பத்து மணி முதல் இரண்டு மணி வரை சாரி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை காலை, பத்து மணி முதல் இரண்டு மணி வரை நண்பகல், பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை ஏற்பாடு, மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை மாலை, இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை யாமம், இரவு ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை வைகறை. ஏற்பாடு இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா எல் கூட்டல் பாடு, எள்ளுனா ஞாயிறு, பாடுன்னா மறையும் நேரம் என பொருள்படும். அடுத்தது திணையும் பொழுதும். குறிஞ்சி திணை குளிர்காலமும் முன்பனி காலமும் பெரும்பொழுது, சிறுபொழுது மாலை. இது சிறுபொழுதுக்கு தான் பார்த்தீங்கன்னா யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன் அப்படின்னு ஷார்ட்கட் நிறைய தடவை பார்த்துருக்கோம். யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன். அப்போ முல்லைக்கு பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலை, மருதத்துக்கு பெரும்பொழுது ஆறு பெரும்பொழுதுகள், சிறுபொழுது வைகறை, நெய்தலுக்கு ஆறு பெரும்பொழுதுகள், சிறுபொழுது பார்த்தீங்கன்னா ஏற்பாடு, பாலைக்கு இளவேனில் முதுவேனில் பின்பனி, சிறுபொழுது பார்த்தீங்கன்னா நண்பகல். யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன் என்பது சிறுபொழுதுக்குரிய ஷார்ட்கட். கருப்பொருள் இதில் தான் அந்தந்த நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு முதலிய பொருள் வந்து கருப்பொருள் என அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா தெய்வமாறு, மக்களாறு, உணவு என்ன, விலங்கு என்ன, பூ என்ன, மரம் என்ன, பறவை என்ன, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் அப்படின்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு மட்டும் நான் இப்போ ஷார்ட்கட் சொல்கிறேன். முறுக்கை திரித்து இடித்து வறுத்து கொட்டவும். முறுக்கைனா முருகன், திரித்துன்னா திருமால், இடித்துன்னா இந்திரன், வறுத்துன்னா வருணன், கொட்டவும்னா கொற்றவை. இது வந்து தெய் தெய்வத்திற்குரிய ஐந்திணைகளுக்குரிய தெய்வத்திற்குரிய ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் அப்படியே பார்த்துங்க. மக்கள் என்ன, உணவு என்ன, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், யாழ் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி இது. இதை நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்த ஒன்று பழமொழி. அழக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், விளையும் பயிர் முளையிலே தெரியும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சிறுதுரும்பும் பல்குத்த உதவும், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது.
அடுத்தது இணையான தமிழ் மொழிகள். தமிழ் பழமொழிகள் ஆங்கிலத்துக்கு இணையாக. All that glitter is not gold, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Art is long but life is short, கல்வி கரையில கற்பவர் நாள் சில. பார்க்கிங் டாக் செல்டம் பைட், குரைக்கின்ற நாய் கடிக்காது. Even a pain is good for something, சிறுதுரும்பும் பல்குத்த உதவும். Take time by the forelock, காலத்தே கடமை செய். இதற்கு பழமொழிகள் ஆங்கிலத்திற்கு இணையானது. அடுத்தது சீரா புராணத்துல சொற்பொருள். தெண்டிரை தெளிந்த அலைகள், கான்னா காடு, தடக்கரி பெரிய யானை, திரள்னா கூட்டம், அறைகுவன் சொல்லுவான். இலக்கண குறிப்பு. படர்ந்த தெண்டிரை பெயரெச்சம், நதிப்பரப்பு ஆறாம் வேற்றுமை தொகை, தொழுது அறைகுவன் வினையெச்சம், தடக்கரிங்கிறது உரிச்சொற்றொடரை குறிக்கும். பிரித்தெழுதல தெண்டிரை தென்மை கூட்டல் திரைன்னு பிரிக்கலாம். பெருக்கெடுத்து பெருக்கு கூட்டல் எடுத்துன்னு பிரிக்க முடியும். தாரை வழி, அணித்தாய் அண்மையில், அடவி காடு, கான் காடு பார்த்தோம், அடவி காடு. உழுவை புலி, சிங்கத்துக்கு மடங்கல்னு சொல்லுவோம், உழுவை புலி. நெடுநீர் பண்பு தொகை, பொருந்தி வினையெச்சம், வரி உழுவை வரிகளை கொண்ட புலி. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையை குறிக்கும். உள்ளுரை உள்கூட்டல் உரைன்னு பிரிப்போம். நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர், அவ்வழி ஆ கூட்டல் வழி என பிரியும். கூண்ட சேர்ந்த, கனல்னா நெருப்பு, வெள்ளையிரு வெண்ணிறமான பற்கள், புலால்னா எனர்ச்சி இறைச்சி, வனம்னா காடு. இதுல கான் காடு, அடவி காடு, வனம்னா காடுன்னு காட்டுக்கே மூன்று சொற்கள் பார்த்துருக்கோம். புடைத்து நிமிர்ந்து கிடந்து மடித்து வினையெச்சங்கள். காலால் மடித்து இரண்டாம் வேற்றுமை தொகை. வெள்ளையிரு வெள்ளெயிறுங்கிறது பண்பு தொகையை குறிக்கும். இருவிழி இதை எப்படி பிரிக்கலாம்? இரண்டு கூட்டல் விழி. வெள்ளையிரு வெண்மை கூட்டல் எயிறுன்னு பிரிக்கலாம். வல்லுகிர் கூர்மையான நெகம், உகிர்னா நெகம், மடங்கல் சிங்கம், நினம் கொழுப்பு, மதகரி மதம் பொருந்திய யானை, கோடுனா தந்தம், கிரீனா மலை, இரும்பனை பெரிய பனை, உரும் இடி, அலரும் முழங்கும். அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா அடங் மடங்கல்னா சிங்கம், உழுவைனா புலின்னு பார்த்தோம். கரிக்கோடு கரி கூட்டல் கோடுன்னு பிரிக்கலாம். பெருங்கரி பெருமை கூட்டல் கிரி அப்படின்னு பெருங்கிரி பெருமை கூட்டல் கிரின்னு பிரிக்கலாம். தொனி ஓசை, மேதினா எருமை, கவை பிளந்த, கேளல் பன்றி, என்கு கரடி, மறை மான். இதுல அஞ்சு விலங்கு பார்த்தோம். அதாவது உழுவை, மடங்கல்னா சிங்கம், உழுவைனா புலி, கேளல்னா பன்றி, என்குனா கரடி, மேதினா எருமை, மறைனா மான். இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. முதிர்ந்த மேதி, பொதிந்த மெய் பெயரெச்சங்கள்.
கவையடி கேளல் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையை குறிக்கும். என்கிணங்கள் என்கு கூட்டல் இனங்கள். வீழ்ந்துடல் வீழ்ந்து கூட்டல் உடல்னு பிரியும். எழில் அழகு, புயம்னா தோல், முறுவல் புன்சிரிப்பு, இடர்னா துன்பம், வேங்கை புலி, வென்றி வெற்றி, அணித்து அரிகள், விளம்பினான் சொன்னான், செவிபுக ஏழாம் வேற்றுமை தொகை, நின்ற வேங்கை பெயரெச்சத்தை குறிக்கும். மாதிரம் மலை, கேசரி சிங்கம், புலகிதம் மகிழ்ச்சி, காது கொள்ளுதல், கவின்னா அழகு, பூதரம் மலை, வீதிவாய் வர பாதையில் வர, செங்கதிர் பெருவரி பண்பு தொகைகள், பூதரப்புயம் உவமை தொகையை குறிக்கும். மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உரைன்னு பிரியும். செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர்னு பிரியும். பெருவரி பெருமை கூட்டல் வரி என பிரியும். பெருஞ்சிரம் பெரிய தலை, தெண்டனிட்டது வணங் தெண்டனிட்டதுன்னா வணங்கியது. வல்லுகிர் கூர்மையான நகம், தெரிசனம் காட்சி, சலாம் வணக்கம், தின்திரள் உறுதியான வலிமை. இலக்கண குறிப்புல வால் குலைத்து இரண்டாம் வேற்றுமை தொகை, பெருஞ்சிரம் தண்டலிர் திண்டிரல் பண்பு தொகைகள். பெருஞ்சிரம் பிரிக்கிறப்ப பெருமை கூட்டல் சிரம், தண்டலிர் பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம், திண்டிரல் திண்மை கூட்டல் திரள்னு பிரியும். புந்தி அப்படின்னா அறிவு, மந்தராசலம் மந்திரமலை, சந்தம் அழகிய, சிரம்னா தலையை குறிக்கும். எழுத்து புதைத்து வணங்கி வினையச்சங்கள். வல்லுகிர் புலி கூர்மையான நகத்தை உடைய புலி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. நனிமனம் உரிச்சொல் தொடர். சிரமுகம் சிரமும் முகம் உம்முங்கிறது மறைந்து வந்திருக்கு உம்மை தொகை. இவன் நெறியில் இவ்வழியில், செகுத்துடுவது உயர்வதை செய்வது, அரைந்த சொன்ன உயிர் செகுத்து இரண்டாம் வேற்றுமை தொகை. புகுக வியங்கோல் வினைமுற்று. மலரடினா உவமை தொகை. நன்று நன்று என்பது அடுக்கு தொடரை குறிக்கும். அதிசயம் வியப்பு. உண்ணி நினைத்து, நெளிந்தார் சாரி தெளிந்தார் தெளிவு பெற்றார். கொலை புலி கொலையை விரும்பும் புலி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பணிந்தவர் பணிந்திவர் இதை எப்படி பிரிக்கலாம்? பணிந்து கூட்டல் இவர்னு பிரிக்க முடியும். அடுத்த ஒன்று புறப்பொருள். புறப்பொருள் என்பது அகப்பொருள் என்னன்னு பார்த்தோம். வாழ்க்கைக்கு துணை புரியும் கல்வி, செல்வம், வீரம், புகழ், அரசியல் முதலியான பொருள்களை பற்றி கூறுவது அகப்பொருள் வாழ்வியல் எனில் புறப்பொருள் உலகியலாகும். அகப்பொருள்னா வாழ்வியல், புறப்பொருள்னா உலகியலை பற்றி கூறுவதாகும். புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணைகள். புறத்திணைகள் வெச்சி முதலாக பனிரெண்டு வகைப்படும். இது அடிக்கடி கேட்டிருக்காங்க.
பகை நாட்டின் மீது போர் தொடங்கும் முன் அந்நாட்டில் உள்ள ஆணிரைகளுக்கு தீங்கு நேரக்கூடாது என கருதும் மன்னன் தன் வீரர்களை அனுப்பி அவற்றை கவர்ந்து வரச் செய்வது வெச்சித்திணை. அவ்வீரர்கள் வெச்சிப்பூவை சூடி செல்வார்கள். கரந்தை திணை. வெச்சி வீரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை கறந்து கரந்தை பூவை சூடி சென்று மீட்பது கரந்தை திணை. வஞ்சி திணை. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சி. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடல் காஞ்சி திணை. பகையரசனால் முற்றுகையிடப்பட்ட தம் மதிலை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே வெளியே இருக்கும் பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிட்டு அம்மதிலை காப்பது நொச்சி. உளினை பூவை சூடிய தன் வீரர்களுடன் மாற்றரசன் கோட்டைக்குள் புகுந்து மதிலை சுற்றி வளைத்தல் உளினை. தும்பை. பகைவேந்தர் இருவரும் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு தம் வீரர்களுடன் போரிடுவது தும்பை திணை. இவ்வீரர்கள் தும்பை பூவை சூடி போரிடுவர். வாகை திணை. வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வது வாகை திணை. பாடான் திணை. பாடுதற்கு தகுதியுடைய ஒரு ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. அதை எப்படி பிரிக்கலாம்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என பிரிக்கலாம். பொதுவியல் திணை. வெச்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதனவற்றையும் கூறுவது பொதுவியல் திணை. கைக்கிளை திணை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம். இதுதான் ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்று என இருவகைப்படும். பெருந்திணை. பெருந்திணை என்பது பொருந்தா காமம். இதுவும் ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று என இருவகைப்படும். இதுல புறத்திணைகள் இந்த பனிரெண்டு யாரு எந்த பூவை சூடி மதிலை காக்கிறதுனா எப்போ, ஆணிரைகளை கவர்ந்து செல்றப்ப எந்த பூ அப்படிங்கிறதெல்லாம் அடிக்கடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த டாபிக் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்த ஒன்று நிறுத்தற்குறிகள் ரொம்ப முக்கிய சிலபஸ்க்கு. கார்புள்ளி. பொருள்களை எண்ணும் நிலை, விழி, வினையெச்சம், மேற்கோள் குறிகளுக்கு முன் ஆதலால் ஆகவே முதலிய சொற்களின் பின் முகவரியில் இறுதி வரி தவிர்த்த பிற இடங்களில் காற்புள்ளி இடுதல் வேண்டும். பொருட்களோட எண்ணும் நிலை, விழி, வினையெச்சம், மேற்கோள் குறிகளுக்கு முன்னர் ஆதலால் முதலிய ஆதலால் ஆகவே முதலிய சொற்களின் பின் முகவரியில் இறுதி வரி தவிர்த்த பிற இடங்களில் காற்புள்ளி இட வேண்டும். இதுல நிலம் கமா நீர் கமா தீ காற்று வான் என்பன ஐம்பூதங்கள். மகனே கமா போட்டு நான் சொல்வதை கேள், இங்கெல்லாம் காற்புள்ளி வரும். அரைப்புள்ளி. ஒரே எழுவாயில் பல தொடர்கள் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் அரைப்புள்ளி இட வேண்டும்.
இதில் சிலப்பதிகாரம் கமா செந்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தரை பாடும் காப்பியம் அப்படின்னு அரைப்புள்ளி வரும். இளமுருகு என்பானிடம் நிறைய அறிவுண்டு பொறுமை இல்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கும் அரைப்புள்ளி வரும். முக்காற்புள்ளி அதாவது கோலன், ஒருவர் கூற்றை விளக்குதல், சிறுதலைப்பு, நூற்பகுதி, எண் முதலியன விவரங்களை பட்டியல் முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக தரும்போது முக்காற்புள்ளி இட வேண்டும். கூற்றை விளக்குதல், சிறுதலைப்பு, நூற்பகுதி, எண். இதற்கு முப்பால் என்பன வரும் வருமாறு அறம் பொருள் இன்பம். மத்தேயு இது பைபிளில் கமா எட்டு கோலன் ஆறு முக்காற்புள்ளி. பெயர் மணிமேகலை. முற்றுப்புள்ளி சொற்றொடர் இறுதி, முகவரி இறுதி, நாளிறுதி, சொற்குறுக்கம், பெயர், தலைப்பெழுத்து முதலிய இடங்களில் முற்றுப்புள்ளி இட வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா உருவு கண்டு எல்லாமை வேண்டும். அதிலே மாதிரி உங்களுக்கு அந்த முகவரியில் வந்து மாவட்டம் அப்படிங்கிறப்ப முற்றுப்புள்ளி, தேதிக்கு முன் பின்னாடி முற்றுப்புள்ளி, தொல் சொல் முற்றுப்புள்ளி, ஏ நாகம்மாள் அவங்க பெயருக்கு பின்னாடி முற்றுப்புள்ளி இட வேண்டும். வினாக்குறி ஒரு வினா தொடர் முற்றுத்தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி இடுதல் வேண்டும். அங்கே படிப்பவர் யார், நீ வருவாயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உணர்ச்சி குறி, வியப்பு, அவலம், வாழ்த்தல், வரவேற்றல், தைதல், வைதல் ஆகிய உணர்ச்சிகளை வெளி வெளிப்படும் தொடர்களுக்கு பின் ஆச்சரியக்குறி இடுதல் வேண்டும். என்னே இதன் பெருமை, பாம்பு பாம்பு, வருக வருக, வாழ்க வாழ்க, இரண்டு அல்லது மூன்று இவ்வாறு ஒன்றுக்கு மேற்பட்ட குறிகளை இடக்கூடாது. அதாவது இரண்டு மூன்று குறிகளை இடுதல் கூடாது. ஒற்றை மேற்கோள் குறி சிங்கிள் கோட்ஸ்ல இக்குறி தற்சுட்டின் கண்ணும் ஓர் எழுத்தேனும் சொல்லேனும் சொற்றொடரேனும் தன்னையே குறித்தல். பிறர் கூற்றாக வரும் இடத்தும் கட்டுரை பெயரும் நூற்பெயரும் வருமிடத்தும் ஒற்றை மேற்கோள் குறி. அதே இதில் ஏ அப்படின்னா அதாவது தன் தன் சுட்டி அப்படிங்கிறது செய்யும் என்பது பெயரச்ச வாய்ப்பாடுகளில் ஒன்று. இனநெறி தோய்வண்ண இன்னா செய்வார். கம்பர் கம்பராமாயணம் என்னும் காவியம் படைத்தார். நூற்பெயர் வரும் இடத்திலையும் உங்களுக்கு ஒற்றை மேற்கோள் குறி வர வேண்டும். இதில் டபுள் கோட்ஸில் பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி, நேர்கூற்று தொடர்களிலும் மேற்கோள் தொடர்களிலும் இரட்டை மேற்கோள் குறி இடப்படும். ராமன் நாளை வருகிறேன் என்றான். ஒழுக்கமுடைமை குடிமை என்றார் திருவள்ளுவர். இது மாதிரி வந்து இரட்டை மேற்கோள் குறி வந்து பார்த்தீங்கன்னா நேர்கூற்று தொடர் மேற்கோள் தொடர்களிலும் இரட்டை மேற்கோள் குறி வரும். இந்த நிறுத்தற்குறிகள் நியூ புக்கு எயித்துன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கும். இதை நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்தொன்று பழமொழிகள். A friend in need is a friend indeed, உயிர் கொடுப்பான் தோழன். Self help is the best help, தன் கையே தனக்குதவி. எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில், முயற்சி திருவினையாக்கும்.
Live and let live, வாழு அண்டு வா வாழு வாழ விடு. திங்க் எவ்ரிபடி அலைக், உன்னை போல பிறரையும் நேசி. இதெல்லாம் இணையான பழமொழிகள். இதில் கலித்தொகை பற்றி நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.